ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
ஆஸ்பத்திரியில் ஒருவன் நோயாளியாக தன்னை பதிவு செய்து கொண்டால் நோய் தீரும் வரையில் ஆஸ்பத்திரியை விட்டு போவதற்கு டாக்டர் அவனுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார். இவ்வுலகம் என்னும் ஆஸ்பத்திரிக்குள்ளே பதிவு செய்யப்பட்டுள்ள நாம் பிறவி பிணி நீங்கும் வரையில் முக்தியின் கண் வெளியே அனுப்பப்பட மாட்டோம். ஆஸ்பத்திரியில் ஒருவன் நோயாளியாக தன்னை பதிவு செய்து கொண்டால் நோய் தீரும் வரையில் ஆஸ்பத்திரியை விட்டு போவதற்கு டாக்டர் அவனுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார். இவ்வுலகம் என்னும் ஆஸ்பத்திரிக்குள்ளே பதிவு செய்யப்பட்டுள்ள நாம் பிறவி பிணி நீங்கும் வரையில் முக்தியின் கண் வெளியே அனுப்பப்பட மாட்டோம்.
குருதேவருடைய பிரசித்தமான ஓமான உபதேசங்களில் இது ஒன்று. ஆஸ்பத்திரியில் இன்பேஷண்ட்டாக உள் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு விட்டால் டாக்டர் வந்து நோய் தீருவதற்கான மருத்துவம், வைத்தியம், சிகிச்சை, ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அனுப்ப மாட்டார். லௌகீகமாக ஒரு ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு நோயாளி வீம்பு பிடிச்சி போய் டாக்டர் சொல்கிறத மருத்துவ கூட வெளியில் போயிடலாம். ஆனால் இந்த பிரபஞ்சங்கிற ஆஸ்பத்திரியிலேருந்து முக்தி அடைவதற்கு முன்னால் நம்மால் வெளியில் போகவே முடியாது. அது வரைக்கும் போட்டு எடுத்துருவார் பகவான். அம்பாள் லலிதாம்பிகைக்கு ஒரு நாமம், சர்வானுல்லங்கிய சாசனா. இவளுடைய கட்டளையை யாராலும் மீறி போக முடியாது. நீ என்ன ரூல் போட்டது நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இயற்கை தாய்கிட்ட யாரும் சொல்ல முடியாது. இறைவனுடைய திருவுள்ளத்துக்கு ஒத்துத்தான் நாம் செயல்பட்டாக வேண்டும். அப்போது இந்த உலக வாழ்க்கையை பற்றி பல உதாரணங்கள் சொல்லுவார்கள். பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துட்டா படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்தால் தான் அவனுக்கு பிரயோஜனம். இங்கேயும் கூட பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு மாணவன் ட்ராப் அவுட்டுங்கிற பேரில் படிக்காமல் வெளியில் வந்து விடலாம், படிப்பை முடிக்காமல் வெளியில் வந்து விடலாம். அவன் வாழ்வு வீணாகும், அது வேறு விஷயம். அப்படி வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கைங்கிற படிப்புலேருந்து அப்படி போக முடியாது. பள்ளிக்கூடமோ ஆஸ்பத்திரியோ ஒரு நோக்கத்தோடு நாம் இங்கு அனுப்பப்பட்டிருக்கின்றோம். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தாயே. அவர் நம்ம இங்கே அனுப்பிச்சு வச்சுட்டார். அப்போ அந்த வாழ்க்கை பயனை அடையும் வரையில் பக்குவப்படுகிறபடி நம்ம திரும்ப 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 பிறவியை கொடுத்து, சன்னியாசி புஸ்தகத்தில் சுவாமிஜி அழகாக எழுதியிருப்பாங்க. அந்த முதல் சாப்டர்னுடைய கடைசியில், முதல் சாப்டர் ரெண்டாவது சாப்டர் அவ்வளோ ஆரம்பத்திலே வந்துடும். உலக வாழ்க்கை என்னும் வாய்ப்பை நல்கி, இது முதல்ல தண்டனை இல்லை, சிறைச்சாலை இல்லை. இது ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம், நிச்சயமாக இது சிறைச்சாலை இல்லை. உலக வாழ்க்கை என்னும் வாய்ப்பை நல்கி, அப்புறம் அந்த ஜீவனுக்கு அனுபவங்களை சொரிந்து, மழை கொட்டுற மாதிரி நிறைய அனுபவங்களை கொடுத்து, ப்ளசண்ட் அண்ட் அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்சஸ் கொடுத்து பக்குவப்படுத்தி, அந்த ஜீவன் பக்குவம் வரும் கால இறுதியில் பரமனிடம் அனுப்பி வைக்கிற பணியையும் செய்கிறாள் அன்னை பராசக்தி. அதனால் இதில் வந்து நீங்கள் வெளியில் போகிறதுங்கிறதே கிடையாது. எங்கே போகிறது? ஒரு குழந்தை கேட்டுதான், இப்போ பூமி மேலே இருக்கோம்ல, இப்போ இந்த இந்த பர்ஸு வந்து இப்படி கீழே விழுந்துருச்சுனா, அதாவது இந்த மேஜையினுடைய எல்லைக்கு வெளியில் வரும்போது அது விழுந்துருது. அது மாதிரி பூமியிலேருந்து விழுந்தால் எங்கே விழுறது? ஆ எந்த தரையில்? பூமியினுடைய முடிவுலேருந்து இப்படி விழறீங்க, எங்கே விழுவீங்க? அந்த வெட்ட வெளியில் தானே பூமியே இருக்குது. அப்போ விழறதுங்கிறதே கிடையாது. அப்படி அன்னை பராசக்தியினுடைய அருமையான திட்டம், நம்மால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளவும் முடியாது. அந்த ராம் பிரசாதர் பாடின ஒரு பாட்டில் என்னென்னா, காளி வந்து என்ன பண்ணுறாளாம், நிறைய பட்டங்களை வைத்து கொண்டு விளையாடுகிறாள். ஒவ்வொரு பட்டமும் ஒரு ஜீவன், எல்லாம் அவள் கையில் இருக்கு. அரிதிலும் அரிதாக யாரோ சில பட்டங்கள் மட்டும் அறுத்து கொண்டு போய்விடுறதான் அவள் கையில் மீறி. உடனே அவள் கை கொட்டி சிரித்து அவைகளை உற்சாகப்படுத்தி வாழ்த்தி அனுப்புகிறாளாம். அது மாதிரி இந்த ஜீவர்களெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே இயற்கையில் கட்டுண்டு இருக்கின்றோம். அதனால் பெற வேண்டிய பயனை பெற்று பக்குவமடைந்து இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருக்கிற பெருநிலையை உணர்வதற்கு தகுதி பெறும் வரை இங்கு இருந்தாக வேண்டும்.
அப்படி இல்லாமல் போவேன்னு சொன்னால் அது நமக்கு தான் நஷ்டம். ஏன்னா அந்த தகுதி இல்லாமல் அறிய முடியாது. காலையில் பார்த்தோம் இல்லையா, கர்மத்தை துறப்பதால் கர்ம அதீதத்தை அடைவதில்லை, செயல் செய்யாமல் இருப்பதனால் மட்டும் செயலை கடந்த பெருநிலையை அறிந்து விட முடியாதுன்னு சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சங்கிற வாழ்க்கையிலே இயற்கையிலே கட்டுண்டிருக்கிற நாம் அதனால் பெற வேண்டிய பயனை பெற்றாக வேண்டும். அதுக்கு முன்னாடி அம்பாள் நம்மை வெளியிலே விடமாட்டாள். பக்கம் வந்தபோது மகிழ்ச்சியோடு நம்மை பரமனிடம் அனுப்பி வைப்பாள். அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் அப்படின்னு பெரியவர்கள் நமக்கு சுட்டி காட்டியுள்ளார்கள். இதை இன்னொரு கோணத்துலேருந்து நம்ம சுவாமிஜி சொல்லுவாங்க, நான் அதை அடிக்கடி நினைக்கிறது உண்டு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன நடக்குது உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பாருங்கள். காலையில் விழிக்கிறதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் எத்தனை அழுகை, எத்தனை சிரிப்பு, எத்தனை வெற்றி, எத்தனை தோல்வி, செய்ய முடியுது, செய்ய முடியல. ஆச்சா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்து வாழ்க்கையை நாம் இப்படி நுணுகி ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் இப்படி நீங்கள் எத்தனை நாள் பார்த்தாலும் அதே கதை தான், அதே அழுகை, அதே சிரிப்பு, அதே வெற்றி, அதே தோல்வி, செய்ய முடியுது, செய்ய முடியல, அதே கதை தான். வெவ்வேறு வாங்கல திரும்ப திரும்ப தினந்தோறும். அப்போது உனக்கு இந்த வாழ்க்கை என்னத்துக்கு எனக்கு இது போதுமேனு எண்ணம் வர வேண்டாமா? அதை யோசித்து பார்த்தா தான் வரும் அப்படிங்கிறாங்க சாமி. அப்போ இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில் இதுக்கு மேலே இல்லை என்று எவன் ஒருவன் எப்பொழுது தெரிந்து கொள்கிறானோ அப்பொழுதே அவன் பார்வை பரமனை நோக்கி விடுகிறது. அதற்கேற்ற பக்குவத்தை பெறுவதற்கு அவன் தயாராகி விடுகிறான். அதை புரிந்து கொள்ளாத வரையில் இதில் ஏதோ இருக்கிற மாதிரி நினச்சி நினச்சி ஏமாந்து இதையே நாடி இதன் பின்னால் ஓடுகிறான். இந்த பொய்மானை பொய்த்தேரை நம்பி ஓடுகிறான், கானல் நீரை நம்பி ஓடுகிறான் மனிதன். இப்படி பல விதங்களில் பெரியவர்கள் நமக்கு இந்த வாழ்க்கையினுடைய உண்மை தன்மையை உணர்த்தி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனம் இருக்குன்னு சொன்னால் அது நம்மை பக்குவப்படுத்தி இறைவனிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய இடைப்பட்ட நிலையாக இருக்கின்றது. அந்த பிரயோஜனத்தை புரிந்து நாம் இதை நன்கு பயன்படுத்துவோமாக. அதற்கு குருவருளும் திருவருளும் நமக்கு துணை புரிவதாக. கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். அம்பா சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு டவுட் இருக்கு. காளி காளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கல்கத்தா அதை அம்பா சொன்னாங்க, அந்த பேர் சொன்னாங்க, ராஜேஷ் ராம் பிரசாத் சொன்னாங்க.
ராம் பிரசாத்
அங்க கல் காளினாங்க கல்கத்தா காளி தான், அதுதான் ஃபேமஸ்
அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ஆ.
காளி என்று குருதேவர் குறிப்பிடுவது கல்கத்தா காளி தானா? முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும், பல காளிகள் இல்லை, ஒரே காளி தான் இருக்கா. காளிங்கிற தெய்வம் ஒன்று தான். அவள் கல்கத்தாங்கிற அந்த பூர்ண மையமாக இருக்கும்போது கல்கத்தா காளின்னு அவர் சொல்கிறோம், ஒரே காளி தான். அதே காளி தேலபேலோங்கிற ஒரு காட்டில், பொட்டல் காடு, அங்கே வந்து திருடர்களால் வழிபடப்படுகிறாளாம். அங்கே ஒரு காளி, திருடர்களுக்குரிய காளி. இங்கே தக்ஷிணேஸ்வரத்திலே ராணி ராஷ்மணி கா கட்டிய கோயில் காளிக்கு தான், அவளும் காளி தான், அவள் பேர் பவதாரிணி. ஒரே காளி தான் வெவ்வேறு ஊர்களிலே கோயில் கொண்டிருக்கின்றாள். அந்த காளியினுடைய மைந்தனாக ஸ்ரீராமகிருஷ்ணர் திகழ்ந்தார். அதனால் காளி என்று அவர் சொல்லும் பொழுது அன்னை பராசக்தியைத்தான் சொல்கிறார், ஜெகதம்பிகையைத்தான் சொல்கிறார். காளியை அறியாமல் சிவனாரை அறிய முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சமே தான் காளி சொரூபம். காளி பிரபஞ்ச சொரூபமாக இருந்து கொண்டிருக்கிறாள், விளையாடி கொண்டிருக்கின்றாள். அதனால் காளிங்கிறது ஒரே காளி. கல்கத்தாவில் காளிக்கட்டம், அதைத்தான் கல்கத்தாங்கிறோம்.
காளிகட்டம்,
காளி இருக்கக்கூடிய இடம் அங்கே இருக்கா, தேலோபேலோவில் இருக்கா, தட்சிணேஸ்வரத்தில் இருக்கா, இன்னும் எல்லா இடங்கள்லேயும் காளி கோயில் இருக்குது. சென்னையில் கூட ஒரு காளிபாரி இருக்குது.
காளிகாம்பா.
அது இல்லை அது இல்லை வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு சின்ன காளி கோயில் இருக்குது. அதுக்கு வங்காளத்துலேருந்து வந்த ஒரு அர்ச்சகர் தான் பூஜை பண்ணுவார். அவங்க யாரும் பெங்காலிஸ் கட்டி வச்சுருக்காங்க, காளி பாரி அப்படிம்பாங்க. அதனால் ஒரே காளி தான். சரி, ஐயா இந்த ஐயா கேட்டுட்டா அப்புறம் உங்களுக்கு
இப்போ சொன்ன விளக்கத்தில் இருந்து எனக்கு ஒரு சந்தேகம். இந்த உயிர்கள் எல்லாம் முக்தி அடையும் வரை அம்பாள் தன்னுடைய லீலைகளை இந்த பிரபஞ்சத்திலே காட்டுகிறார் என்று சொன்னீர்கள். ரமண மகரிஷியினுடைய கோட்பாடுபடி நாம் உடல் கிடையாது, ஜீவாத்மா, உயிர், ஆன்மா, தூய ஆன்மா தான் நாம். உடல் மனம் எதுவும் கிடையாது. நாம் இறந்த பிறப்பாடு இறந்த பிறகு நம்மளோட உடல் அழிந்து விடுகிறது, ஆன்மா மட்டும். ஆக அவங்க கர்மா தேரிப்படி அவங்க பாவ புண்ணியத்துக்கு ஏற்றார் போல வேறு ஒரு உயிர் எடுத்து கொள்ளுகிறது. அதாவது கிழிந்த சட்டையை மாற்றி புது சட்டையை ஏற்றது போல வேறு உடல் மாறி விடுகிறது. இங்கு அவருடைய உறவினர்கள் நதி தீரத்திலே ஏரி குளத்திலே போய் திதி மகாலய அமாவாசை அமாவாசைக்கு திதி கொடுத்து முன்னோர்களுக்கு இது போய் சேருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய தாய் தந்தையர் வேறு உருவம் எடுத்து விடுகிறார்கள். அவருடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல வேறு உருவங்கள். ஆக இவர்கள் செய்யக்கூடிய இந்த திதி போன்றவைகள்லாம் அவர்களுக்கு போய் சேருமா, அதனுடைய பலன் என்ன ஆகுது? ஆனால் இதே விஷயத்தை ராகுல் சான்ஸ்கிருத்தாயன் கங்கையிலிருந்து வாழ்கா வரை என்ற புத்தகத்திலே ஒரு திதி கொடுத்து கொண்டிருக்கிறார் கங்கையிலே. அப்பொழுது இவர் என்ன செய்கிறார் என்றால், இவரும் தண்ணியை வாரி இறைக்கிறார்.
சரி, என்ன நீ தண்ணி வர இருக்குன்னா, அவர் வந்து பித்ருகளுக்கு புண்ணியம் போய் சேரட்டும் என்று அவர்கள் தண்ணி இறைக்கிறார்கள். நான் என்னுடைய பஞ்சாபில் இருக்கக்கூடிய வயலுக்காக நான் இங்கு தண்ணி இறைக்கிறேன் அப்படின்னு ஒரு உதாரணம் கல்கா அந்த புத்தகத்திலே ராகுல் சான்ஸ்கிருத்தியாயன் எழுதுகிறார். ராகுல் சான்ஸ்கிருத்தியாயன் சான்ஸ்கிருத்தியாயன் கங்கா கங்கை வரைன்னு ஒரு புத்தகத்துல அவர் பித்ருகளுக்கு தண்ணீர் இறைக்கிறார் என்றால் நான் இறைப்பது என்னுடைய பஞ்சாபில் இருக்கிற கோதுமை வயலுக்கு போல செல்லட்டும் என்று சொல்கிறார். அதே போல ஆன்மா பாவ புண்ணியத்துக்கு தகுந்தா போல வேறு உருவம் எடுத்து விடுகிறது, நாயாகவோ மாடாகவோ பன்றியாகவோ எடுத்து விடுகிறது. இவர்கள் செய்யக்கூடிய அந்த திதி நதி தீரத்திலே செய்யக்கூடியது அவர்களுக்கு எப்படி போய் சேருமா?
ம் கேள்வி புரிந்து விட்டது, நான் பதில் சொல்கிறேன். இந்த பித்ருக்களுக்கு வழிபாடு செய்து அவர்களுக்கு பிண்டம் படைப்பது, அவர்களுக்காக பிரார்த்திப்பது, இதெல்லாம் அவர்களை போய் சேருமா? இது வெறும் நம்பிக்கை தானே, நிஜமாக நடக்குதா அப்படிங்கிறது கேள்வி சுருக்கமாக. அதோடு கூட அவர்கள் இன்னும் பித்ருக்களை அப்படி பித்ருலோகத்திலே உட்காந்துருக்கணுங்கிறது கிடையாது, அவங்க வேறு பிறவி கூட எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படிங்கிறது கேள்வி. இப்போ அந்த இந்த நம்பிக்கையை கேலி பண்ணக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட்டு அங்கேருந்து தண்ணி இப்படி தெளிச்சிட்டு இது வயலுக்கு போகுமான்னு கேட்குறாரு. இது வந்து இந்த லோக்கத்தில் வியாபகாரிக உலகத்தில் இங்கே இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து இப்படி வீசினா ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு இடத்தினுடைய வயலுக்கு அது நீர் பாய்ச்சின மாதிரி ஆகாதுங்கிறது உண்மைதான். ஆனால் பித்திருக்கள் இருப்பது என்பது சூட்சுமமான நிலையிலே, இப்போ இருக்கிற மாதிரி இந்த உடம்போட இல்லை. இப்போது இதுக்கு முன்னாடி கிடையாது, இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ரேடியோ அதுவே பெருசு, இப்போ எத்தனையோ கருவிகள். இந்த செல்ஃபோன் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை வச்சுட்டு நம்ம எவ்வளவு பண்ணுறோம். எப்படி இது தொடர்பு கொள்ளுகிறது? நான் இங்கேருந்து பேசுகிறேன், உனக்கு எப்படி அங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க, கேட்குது, அதை உங்களால் பார்க்க முடிகிறது. இதை பார்ப்பதற்கு ஒரு சூட்சுமமான கண்ணு வேணும். அது அவருக்கு இல்லைன்னு அவர் ஒத்துக்கட்டுமே. அதாவது பித்திருக்கள், மனித உடல்ங்கிறது, இந்த உடல் வாழ்க்கைங்கிறது உண்மை, மரணம்ங்கிறது உண்மை, அதற்கப்புறம் இந்த உயிர் இருக்குங்கிறது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளுகிற அந்த உடம்பு இருக்குங்கிற உண்மை, பசி உண்மை, சோறு சாப்பிட்றீல்ல, அது என்ன வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுதுன்னு உன் கண்ணுக்கா தெரியுது, உள்ளுக்குள்ளே போய் அது எல்லாம் செய்யுது. பயிர் விளைவிக்கிறோம், அதை பற்றினதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? அப்போ இந்த உலகத்தில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது கொஞ்சம், ஆனால் நாம் நினச்சிக்கிறோம் இந்த கண்ணாலும் மற்ற புலன்களாலும் பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை நாம் முற்றிலும் அறிந்து கொண்டு விட்டதாக. இந்த உலகத்திலேயே நாம் அறியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அப்புறம் நீ அந்த பித்ருலோகத்தை பற்றி சந்தேகம் கிளப்புறதுக்கு என்ன தகுதி இருக்குது நமக்கு? ஷேக்ஸ்பியருடைய நாடகத்தில் ஹேம்லெட்டில், ஹேம்லெட் வந்து ஹொரேஷியோட்ட சொல்கிறான், அந்த ஆவியை பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் உண்மையாக ஏதோ இந்த மாதிரி பேச்சு வருது. அப்போது ஹேம்லெட் சொல்கிறான், அவன் தான் hero, there are more things in heaven and earth Horatio than are dreamt of in your philosophy. இந்த விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றனப்பா, உன்னுடைய சிற்றறிவுக்குள்ளே நீ எதை நினைத்து புரிந்து வைத்து கொண்டிருக்கிறாயோ அதை விட அதிக விஷயங்கள் இங்கே இருக்கின்றன. அதனால் இவர் வந்து வால்காவிலிருந்து கங்கா வரைன்னு ஒரு புஸ்தகம் எழுதிட்டாக்க இவருக்கு எல்லாம் தெரிஞ்சவர்னு ஒன்றும் நம்ம ஏற்றுக்க வேண்டியது கிடையாது. அவர் சந்தேகத்தை அவரே வச்சுக்கிட்டோம், அடுத்தவங்களை போட்டு குழப்ப வேண்டாம். இது அங்கே போய் சேருவதுங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அங்கே போய் சேருது சேருது அது அடுத்த பட்சம். அந்த தன்னுடைய பெற்றோரை நன்றியோடு நினைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்து அந்த பித்திருக்கடன் செய்கிறானே, அப்போ அதில் ஒரு கண்டினியூட்டி ஆஃப் your identity இருக்குல்ல. நான் இன்னாருடைய பிள்ளை, இன்ன வம்சத்தில் வந்தவன்கிற உன்னுடைய ஐடென்டிட்டி உனக்கு உறுதியாக சொல்லப்படுகிறது. இது வாழ்க்கையில் ஒரு பெரிய பலம் நமக்கு, சாதாரண ஜீவர்களுக்கு. அதனால நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அதை ரொம்ப தெரிஞ்சுதான் வச்சுருக்காங்க. சகோதரி நிவேதிதை ஹிந்து வாழ்க்கை முறையை பற்றி பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதில் ஒன்று இந்த இறந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகளை பற்றி இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்காங்க. சில மந்திரங்களெல்லாம் அப்படி இங்கிலீஷ்லேயே ஒரு கவிதை மாதிரி மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போது நம்முடைய அந்த இறந்த முன்னோருக்கு நாம் செய்யக்கூடிய சடங்குகள் எவ்வளவு பொருள் பொதிந்தவையாக இருக்கின்றன அவங்க எழுதுகிறாங்க. ஆனால் இதுதான் பாப்புலராக இருக்குது. இவர் சொல்கிறது இந்த தண்ணி தூக்கி வீசிக்கிட்டு அங்கே போகுமான்னு கேட்டார், அதுதான் எல்லாருக்கும் தெரியுது. நிவேதித்தை வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து உட்காந்து நம்ம மதத்தினுடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய பெருமையை உணர்ந்து அதை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? பார்க்க போனால் அந்த நிலைமையை பார்த்தா ச வருத்தமாக இருக்கு. நான் அதை வந்து மொழிபெயர்ப்பில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு மொழிபெயர்ப்புக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு வேலூர் மடத்தில் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் சந்தோஷமாக அனுமதி தரோம், நீங்கள் அதை வெளியிடும் பொழுது நாங்கள் அனுமதி கொடுத்தோங்கிறத நீங்கள் அதை அக்னாலேஜ் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிவிட்டு ஒரு அட்வைஸ் எனக்கு சொன்னாங்க. என்னென்னா, ரொம்ப காப்பி போட்டுறாதீங்க, அது விற்காது அப்படின்னாங்க. எவ்வளோ ஒரு வருத்தமான நிலை பாருங்க. இந்த தேசத்துக்கு வந்து இந்த நாட்டினுடைய பெருமை, நம்முடைய மதம், கலாச்சாரம், இதனுடைய பெருமையை உணர்ந்து ஒருத்தி உயிரை கொடுத்து எழுதி வச்சுட்டு போயிருக்கா. அதை படிக்கிறதுக்கு ஆள் இருக்காது, ரொம்ப போட்டு துட்டை வீணாக்கிடாதீங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுக்க வேண்டிய நிலையில் நம்ம நாடு இருக்குன்னா என்னத்தை சொல்கிறது? அதனால இதெல்லாம் உண்மை என்கின்ற ஸ்ரத்தை. அதனால தான் இதுக்கு ஸ்ரத்தையோடு செய்யப்படுவது ஸ்ராத்தம். இந்த முன்னோர் இறந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த திதி கொடுக்கறத வந்து ஸ்ராத்தம் அப்படிம்பாங்க. அது ஒரு நம்பிக்கையில தான் நம்ம அதை செய்ய முடியும். அதுக்கு பேர் ஸ்ரத்தை. அதனால் அது ஸ்ரத்தையோடு தான் நாம் செய்கிறோம். இந்துக்களாகிய நாம் அந்த சன்னியாசியை வந்துட்டா நீ இதெல்லாம் கொடுக்க வேண்டாம், அவ்வளோதான்.
இல்லை, சிராத்தங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாம்,
நம்ம அந்த ஒரு ஈனப்பிறவியை பிறக்குது அந்த ஆன்மா.
ஆ அடுத்த ப கேள்விக்கு வருவோம். இப்போ அவர் வந்து அந்த இறந்த முன்னோர் ஏதேனும் ஒரு விலங்கு அந்த மாதிரி ஒரு பிறவி எடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க.
ம், ம். ஆ,
இதை பற்றி நான் ரொம்ப சிந்திக்கிறது உண்டு, இந்த கர்ம வினை எப்படி வேலை செய்கிறதுங்கிறது. அதாவது பெரியவர்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் நம்ம எனக்கு புரிஞ்சதை சொல்கிறேன். இப்போது பாப கர்மம், புண்ணிய கர்மம், மிஸ்ர கர்மம். மிஸ்ரம்னா கலவை, ரெண்டும் கலந்துருக்கு. சில ஜீவர்கள் வந்து புண்ணியத்தை அதிகம் செய்திருப்பார்கள், சில ஜீவர்கள் பாப்ப கர்மங்களை அதிகம் செய்திருப்பார்கள். ரெண்டும் கலந்ததாக இருக்குது. இப்போ இந்த மனுஷ பிறவி ரெண்டும் கலந்தது. ஒருத்தனுக்கு புண்ணியம் அதிகமாகும் பொழுது அவன் தேவலோகத்தில் பிறப்பெடுக்கிறான், ஸ்வர்க்க சுகத்தை அனுபவிக்கிறான். பாப்பம் நிறைய இருக்கும் பொழுது கீழுலகங்கள் அல்லது இந்த கீழான பிறவி சிற்றுயிர்களாக பிறக்கிறான், அல்லது மரமாக நின்றுட்டே இருக்கான் வெயிலில். இப்போ மனுஷ பிறவியும் திரும்ப திரும்ப கிடைக்குது, அப்புறம் இந்த சிற்றுயிராக வேறு பிறக்கிறான்னா இது என்ன கணக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன் நான். அப்போ எனக்கு தோணுச்சு, இது வந்து சாஸ்திரத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கான்னு தெரியாது, ஆனால் எனக்கு இது ரொம்ப திருப்தியாக இருந்தது. நானே கண்டுபிடிச்சிருந்த பதில் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஜீவன் செய்திருக்கிற புண்ணிய கர்மம் இவ்வளவு இருக்குது, ஏதோ ஒரு அளவு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு புண்ணிய கர்மம் இருக்குது, பாப கர்மம் இவ்வளோ நிறைய இருக்குது. அப்போ இதுக்கு ஈக்குவலாக பாப கர்மத்தை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பாப கர்மத்தை கழிக்கத்தான் இந்த சிற்றுயிர் பிறவியெல்லாம். நீ வந்து புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் எல்லாம் அனுபவிச்சிடு.
மாணிக்கவாசகர்.
இந்த அதிகப்படியான பாபத்தை இப்படி இந்த கீழான பிறவிகளில் அனுபவித்து தீர்த்து விட்டு இப்போ ஓரளவுக்கு சமமாக இருக்குது.
பல பிறவி பிறந்து
இப்போ நீ இனிமேல் மனித பிறவிக்கு வா, ஏன்னா வாய்ப்பு கொடுக்கணும்ல.
மாணிக்கவாசகர்.
ஏன் மனித பிறவின்னா மனுஷ பிறவியில தான் நீ இதெல்லாம் யோசிக்க முடியும். இந்த மாட்டுக்கு என்ன தெரியும்? நாம் அதை மகாலட்சுமின்னு கும்பிட்டாலும் அதுக்கு அந்த பச்சையில நீட்டினா சந்தோஷமாக தூங்கும், அப்படித்தான்.
இல்லை, சில உணர்வுகள்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க நம்ம.
அது ரைட்டு, அதுக்கு உண்டான உணவு மட்டும் தான் தெரியும். அது இது வந்து நல்லா இருந்தால் சாப்பிடும், கெட்டு போச்சுன்னா அழுகி போச்சுன்னா சாப்பிடாது, இப்படி இப்படி வந்து பார்த்துட்டு தள்ளி திரும்பிக்கும். அதை சொல்லலை நான். அதனுடைய அந்த ஃபிசிக்கல் லெவலில் கொஞ்சம் அறிவு இருக்குது, அவ்வளோ. அதுக்கு மேலே நாம் அதை எப்படி இருக்கோம் என்னங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு புரியுங்கிறது சொல்ல முடியாது. இல்லை, நான் எதுக்கு சொல்ல வரேன், இந்த சிற்றுயிர்கள் எல்லாம் எப்படி கம்ப்யூட்டரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டா அந்த ப்ரோக்ராம்க்கு ஏற்பவே தான் அது செயல்படும். அதுக்கு மீறி வேற ஒன்று புதுசாக அதுக்கு சொல்ல தெரியாது. மனுஷனுக்கு தான் யோசித்து ஏ இப்படின்னு புது இந்த கேஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குன்னு யோசித்து செய்ய முடியும். அது இல்லைன்னு வெளியில் தள்ளிடும். அது மாதிரி இதெல்லாம் கீழான பிறவிகள்லாம் ப்ரோக்ராம்டு. நீ வந்து பசுவை பிறந்து சாப்பிட்டுட்டே கிட, ஆனால் கொஞ்சம் சாத்வீகமாக இரு. நீ பன்னியாக பிறந்து சாப்பிட்டுட்டே கிட, ஒரு மாதிரி தமசில் கிட. இப்படி அததுக்கு இப்படித்தான் இருக்க முடியும். நீ புலியாக பிறந்தா ஆக்ரோஷமாக தான் இருப்ப, நரியாக பிறந்தால் தந்திரமாக தான் இருப்ப. இதெல்லாம் ப்ரோக்ராம். அது ஒரு நரி வந்து நான் இனிமேல் தந்திரமாக இல்லாமல் நம்ம நேர்மையாக இருப்பேன்னு முயற்சி பண்ணினாலும் முடியாது. மனுஷன் தந்திரமாக இருக்கிறவன் நேர்மையாக இருக்கணும்னு நினச்சிட்டான்னா மாறிக்கலாம். இதுதான் மனித பிறவியின் சிறப்பு. அப்போ சீர்திருத்தி கொண்டு முன்னேறுவதற்கான வாய்ப்பு மனித பிறவியில் இருப்பதால் இந்த எக்ஸஸ் கர்மா, அது பாப்பம்னா கீழான பிறவி, புண்ணியம்னா தேவலோகத்தில் பிறவி, அப்படி ஏதோ ஒரு வகையில் அதை அனுபவித்து தீர்த்துட்டு ஓரளவுக்கு ஈக்குவலாக ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும்போது திரும்ப மனுஷ பிறவியை கொடுக்கிறார். அது ஒரு வாய்ப்பு, அதில் நீ முன்னேறி வா. இப்படி திரும்ப திரும்ப மனித பிறவி இந்த பாப புண்ணியத்துக்கு ஏற்ப கீழேயோ மேலேயோ இப்படி இப்படிமா இவன் அலைஞ்சிட்டே வரான். சொர்க்கம் பூமி பாத்தாளம், பாத்தாளம் பூமி சொர்க்கம், இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கு தான் இதுலேருந்து வெளியில் வரணும்னா ஞானிகள் மகான்கள் குரு அருளால் நீ உண்மையை உணர்ந்து இதுலேருந்து நான் விடுபடணும், நீ நினை விடுபடுவாய். அப்போது சரி, அப்படி ஒருத்தர் இந்த எக்ஸஸ் பாப்ப புண்ணியத்தை கழிக்கிறதுக்கு ஒரு கீழான பிறவியோ மேலான பிறவியோ எடுத்திருக்கார், மனுஷ பிறவி இல்லாத போது. அப்போ அவருக்கு இந்த அவருடைய வழி வந்தவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த திதி, இந்த பூஜையினுடைய பலன் எங்கே போகும்னா அந்த பிறவியில், இப்போ அவர்கள் எடுத்திருக்கிற பிறவியில் அதுக்கு தேவை இல்லாமல் இருந்தால் அவர் கணக்கில் அது இயற்கையில் இருந்து கொண்டே இருக்கும். எப்போ திரும்ப அவர் மனுஷ பிறவிக்கு வராரோ அப்போ அது அவர் பொருட்டு வேலை செய்யும். இதுதான் நமக்கு காரணம் இல்லாமல் சந்தோஷம் வருது, காரணம் இல்லாமல் கஷ்டம் வருது, இப்படித்தான். அதனால அந்த வினை பயன் வேலை செய்கிறது மனித பிறவியில தான் நல்ல வேலை செய்து இவன் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கும். அப்போ எப்போ திருப்ப அவன் மனுஷ பிறவி எடுக்கிறானோ அப்போ இது நடக்கும். அதுக்கு இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய பாப்ப புண்ணியத்தை கழிச்சப்புறம் ரெண்டு ஈக்குவல் ஆனப்புறம் திரும்ப மனித பிறவியாக பூலோகத்துக்கு வரணும் என்று அடியேன் கருதுகிறேன். இந்த இந்த கம்யூனிஸ்ட் சொன்னவர் மாதிரி வீம்பு பிடிச்சவங்க இப்படிலாம் கேட்கலாம், ஞானிகளும் அப்படிதான் சொல்லுவாங்க.
இந்த கேள்வி பல பேர் நாவல் நாவல் எழுதியிருக்காரு அம்பா, இருந்தாலும் இது ப- பலத்த சந்தேகம் ரொம்ப பேருக்கு இது இது பண்றாங்க. அதுக்காக தான்
அது சரி, ஞானிகளுக்கும் சொர்க்க நரகம்லாம் எங்கே இருக்குன்னா உன் மனசுல தான் இருக்கு.
இங்கே தான் இருக்கு, மனசுல தான் இருக்கு.
மும்மூர்த்திகள் எங்கே இருக்காங்க? உன் மனசுல தான் இருக்காங்க. சகலமும் உனக்குள்ளதான், முடிஞ்சு போச்சு கதை, அப்படி முடிச்சிடுவாங்க.
இங்கே தான் இருக்கு.
முப்பெரும் நாயகர்கள் சொல்றாங்க, பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்றாங்க. அதே சைவ சித்தாந்தத்தில் ஒரு ஒரு ப பரம்பொருள் இருக்கு. அந்த பரம்பொருள் அஞ்சு வடிவாக இப்போ ஐந்து பஞ்சகிருத்தியங்கள் செய்து அஞ்சு வடிவம்னு சொல்லி அதில் பிரம்மா விஷ்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. பெருமாள்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. விஷ்ணு பெருமாள் சொல்லி நாராயணர்னு இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பொருள் இருக்குன்னு சொல்றாங்களே. அப்ப இந்த நாராயணருங்கிற வடிவத்தை எப்படி நம்ம கருதுறது, எப்படி நம்ம தோற்றமா பார்க்கறது?
கேள்வி என்ன அப்படின்னா, நாராயணன் என்பதும் விஷ்ணு என்பதும் பெருமாள்ங்கிறது ஒன்று தானா அப்படி சொல்லலாமா உங்கள் கேள்வி?
ஆமா.
ஆமாம்.
ஒன்று தான், இதில் சந்தேகமே வேண்டாம். பெரும் ஆள், சூப்பர்மேன் அவர். யாரு? நாராயணன் சூப்பர்மேன். நம்மளாம் மென், he Superman, Perumal, எல்லாவற்றிலும் பெரியவர் அவர். விஷ்ணு அப்படின்னா எங்கும் நிறைந்து இருப்பவர்னு அர்த்தம். நாராயணன்னாலும் இந்த பிரபஞ்சம் என்கிற நாரத்தின் மீது சயனித்து கொண்டிருப்பவர். எப்படி சிலந்தியானது, சிலந்தி பூச்சி வந்து தன் வாயிலிருந்து எச்சில விட்டு அந்த எச்சிலேயே அப்படியே நெல்ல மெல்லிய நூல் மாதிரி ஆக்கி அதை கொண்டு வலையை பின்னி அப்புறம் அந்த வலை மேலே உக்காந்துக்குது சந்தோஷமாக. அது மாதிரி என்ன பரமன் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து விட்டு அதிலே அப்படியே இருக்கார். கருத்து என்ன? இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் பிரபஞ்சத்தின் உள்ளே ஊடேயும் வெளியேயும் அப்பாலும் அவர் இருக்கிறார். அதுதான் நாராயணன்கிற சொல்லுக்கு அர்த்தம். நாராயணன்கிற பேருக்கு அர்த்தம் என்னென்னா, கடவுள் இறைவன் தான் படைத்த இந்த உலகத்தில் எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கின்றார். இந்த உலகத்தை தாங்கி கொண்டிருக்கின்றார். உலகத்துக்குள்ளே இருக்கார், உலகத்தை தாங்கி கொண்டு தாங்கி கொண்டதுன்னா அப்போ அதுக்கு வெளியில் அதை விட பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அதுவும் அவர் தான். அதுக்குள்ளே இருக்காருனாலும் அதில் அடங்கின மாதிரியும் இருக்கிறார். உள்ளும் இருக்கிறார், புறமும் இருக்கிறார். அதுதான் நாராயணன்கிற சொல்லுக்கு அர்த்தம்.
பெருமாள் மாதிரி தோற்றம் பார்த்துக்கலாம். பெருமாள் மாதிரி ராமர் தோற்றம் உருவம் உருவமா கற்பனை பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அதாவது இப்போ எப்படி எப்படி தோற்றத்தில் வழிபடணும்? ஆ அதான் உருவமாக அவர் எப்படி நினைக்கிறதுனா, நாராயணனை விஷ்ணுவையும் ஒன்றா நினைக்கலாம்.
உருவமா நம்ம பார்க்கலாம்.
இங்கே நம்ம ப்ரேயர் ஹாலை நாளை காலையில் வரும்போது பாருங்கள், இந்த பக்கத்து சுவரில் மாட்டிருக்கிற படத்தில் கடைசி படம் நாராயணன் படம் இருக்கும். அவர் எப்படி இருப்பார்? சங்கு, சக்கரம், கதை, பத்மம்.
அந்த விஸ்வரூப தரிசனம், விஸ்வரூப தரிசனம் கொடுக்காத அது மாதிரி.
விஸ்வரூப தரிசனம் வேற. நீங்கள் அதை இது இப்போதைக்கு குழப்பிக்கிடாதீங்க. ரா நாராயணன்னா ஒரு ஒரு மனிதர் போல இருக்கார், ஆனால் பெருமாள் அவர் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்னா சங்கு சக்கரத்தோடையும் கதையோடையும் பத்மத்தோடையும் இருக்கிறார். இப்படி நினைக்கணும் நாராயணனை. அவர் நின்ற கோலத்தில் இருந்தால் ஆதிசேஷன், நேற்று பார்த்தோம்ல, ஆதிசேஷன் அப்படியே குடையாக இருக்கிறார். அமர்ந்தால் அவர் ஆசனமாகிறார், படுத்தால் படுக்கையாகிறார். அப்போது நாராயணனை மகாவிஷ்ணுவை ரெண்டும் ஒன்று தான். நிற்கிற மாதிரி நினைக்கலாம், படுத்திருக்கிற மாதிரி நினைக்கலாம், உக்காந்துருக்க மாதிரி நினைக்கலாம். மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோயிலில் உட்காந்துருப்பார், ஸ்ரீரங்கத்தில் படுத்திருப்பார், திருவல்லிக்கேணியில் திருப்பதியில் நின்றுட்டுருக்கார். அப்போ நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் எங்கே? நான் ஆழ்வார் சொன்னார், என் நெஞ்சுளேன்ட்டார். நம்ம இதயத்தில் இருக்கிறார். அதனால அவரை வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் சங்க சக்கரத்தோடு கூடினவராக. சங்க சக்கரம் கதை. ஏன் இந்த ஆயுதங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னா, அவருடைய அளப்பரிய ஆற்றலை உணர்த்துவதற்கு இது ஒரு உருவகமாக இருக்குது. அப்போ என்னுடைய இறைவன் என்னை காக்க வல்லவன், உயிர்கள் அனைத்தையும் காக்க வல்லவன். அவனுடைய அந்த அளப்பரிய ஆற்றலின் அடையாளமாக இந்த சங்கு சக்கரங்களை நான் காண்கிறேன். அவர் கையில் கதை இருக்கின்றது, அது தீயவர்களை தண்டிக்கின்றது. கையில் பத்மம் இருக்கின்றது, அது நல்லவர்கள் பால் அவர் கொண்டுள்ள பேரன்பையும் கருணையையும் காட்டுகிறது. இப்படி நினைச்சு கொண்டே நீங்க அந்த உருவத்தை தியானிங்களேன். இதுதான் சங்கு சக்கரம் கதை பத்மம். அதுதான் பெருமாள், நாராயணன், விஷ்ணு எல்லாமே அவர்தான். அப்படிதான் நாம் அவரை நினைக்கணும். அது அவர் ஆழ்வார் என்ன சொல்லிட்டார்? திருமங்கை ஆழ்வார், நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அதனால எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த ஒரு பேர் என்னை உய்வித்து விடும், வேற எனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டார். அதனால அந்த பேரை பிடிச்சிக்கணும், இந்த ரூபத்தை பிடிச்சிக்கணும். இந்த நாம ரூபத்தை பிடிச்சிட்டு நாம் இருந்தால் கடந்த நிலையை அவர் காட்டுவார். அது அவருடைய திருவருள். சரி, அன்னையின் அருளால் இன்றைய சத்சங்கத்தை இத்தோடு பூர்த்தி செய்து கொள்வோம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ.